இந்த முருங்கைக்கீரை ரொம்ப நல்லதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது உருவி சமைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. இதை வந்து நம்ம ஒரு எளிய முறையில் எப்படி வந்து இதை நம்ம காம்பு இல்லாமல் உருவி எடுக்கலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கீரையை நம்ம அடுத்த நாள் சமைக்கிறோன்னா முத நாளே கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு மூடி போட்ட பாத்திரத்தில் வச்சு மூடிடணும். இந்த மாதிரி நான் பாருங்கள் இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு மூடி வைக்கிறேன். இது இப்படியே வந்து இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் சமைக்கிறதுக்கு நம்ம திறந்து நம்ம உருவினோம்னா ஈஸியாக வந்து உருவி எடுத்துடலாம். அடுத்த நாள் காலையில் ஒரு 10-12 மணி நேரம் நமக்கு வந்து இந்த மாதிரி கீரையை வந்து மூடி போட்டு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா கீரை அதுவாக தானாக உதிருது பாருங்கள். நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி உருவவே தேவையில்ல. இந்த மாதிரி எடுத்தோம்னாலே நல்லா கொட்டிடும், கீரை மட்டும் கொட்டிடும், இந்த குச்சி மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த குச்சியை வச்சு நம்ம சூப் பண்ணிக்கலாம். ஏன்னா குச்சிலேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா, நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கீரை வாங்கி சாப்பிட்றீங்கன்னா அந்த குச்சியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த குச்சை வந்து நல்லா கட் பண்ணி போட்டு சூப் மாதிரி வச்சு குடிங்க, அதுவும் ரொம்ப நல்லது. இப்போ கீரை மட்டும் உதிர்ந்துருக்கு, குச்சி எல்லாமே அப்படியே நின்றுச்சு. ஒரு சில குச்சி கீரையோடு இருக்கும், அதெல்லாம் நம்ம பொறுக்கிட்டு நம்ம சமைக்கலாம். ரொம்பவே வந்து ஈஸியான வேலை. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் அந்த கீரை வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஈஸியாகவும் இருக்கும், சேம் டைம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை எப்படி சமைக்கலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.